எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல்வர்மன் பேசுகிறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருஷத்துடைய முதல் காணொலியே பதிலடி காணொலியாக மாறி போச்சு. நேற்று ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். தைலாபுரத்துடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் உடைச்சு பேசியிருந்தோம். அதே போல் 8ஆம் கிளாஸ் ஃபெயிலான காந்திமதி எப்படி வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக வன்னியர்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வியை முன் வச்சிருந்தோம் தைலாபுரத்துடைய பிதாமகர் ராமதாஸ் அவர்களுக்கு. அந்த காணொலியை பார்த்த ஒட்டுமொத்த தைலாபுர குரூப்பும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகிட்டாங்க போல இருக்கு. காலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இணையதளங்களில் குறிப்பாக எக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக தைலாபுரம் கும்பல் வந்து விமல்வர்மனை கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஃபேஸ்புக்கில் கடிச்சிருந்த சில தற்குறிகளுக்கு வந்து அங்கேயே நம்ம நேரடியாக ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். முடிஞ்சால் நம்மளுடைய ஐடிக்கு போய் பார்க்கலாம். விமல் ரத்தினம் சத்ரியாஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபேஸ்புக்கில் வரும். நேரடியாக அங்கே போய் நம்மளுடைய அந்த காணொலியும் பார்த்துட்டு நீங்கள் வரலாம். அதே போல் யூடியூப் தளத்தில் போராளி மீடியா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பக்கம் ஒரு தற்குறி தாத்தா இருக்கிறாரு, எடப்பாடி துரைசாமி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தற்குறி தாத்தா ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த காணொலியை சில தம்பிகள் வந்து எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நாமும் அந்த தற்குறி தாத்தாவுடைய காணொலியை பார்த்தோம். பார்த்த பின்னாடி வந்து நம்மளுக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சரி, சிரிப்பு வந்தாலும் அந்த தற்குறி தாத்தாவுக்கு சில டேட்டாவை வரலாற்று ரீதியாக விஷயமா சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலிக்குள்ளே வந்திருக்கும். முதல்ல எடப்பாடியை சேர்ந்த அந்த தற்குறி தாத்தா துரைசாமிக்கு வன்னியர் சமூகத்துடைய வரலாறை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா கம்முன்னு இருக்கணும், புரியுதுங்களா? ஒரு அறிவும் இல்லை அப்படின்னா கம்முன்னு இருக்கணும், புரியுதுங்களா? ஏன்னா வேற வார்த்தை வந்து சேர்த்து பேச வருது, அதனால் கொஞ்சம் நாகரிகமாக வந்து புரியுதுங்களா அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன், புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அவர் வந்து அந்த காணொலிக்குள்ளே என்ன பேசி வச்சிருக்கிறார் அப்படின்றத வன்னியர்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த போராளி மீடியா அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சர்ச் பண்ணிங்கன்னா போனீங்கன்னா இருக்கும். மேக்ஸிமம் பார்க்காதீங்க, நான் முழுசாக பார்த்துட்டு வந்தேன் அந்த தற்குறி தாத்தாவுடைய காமெடி டைம்ஸ்லாம். அவர் ஆரம்பிக்கும் போது வந்து விமல்வர்மன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாஜக சங்கி. விமல்வர்மனை பற்றி உங்களுக்கு தெரியுங்களா? விமல்வர்மன் வந்து வீடியோ ஆரம்பிக்கும் போதே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் சத்ரியான்னு சொல்லி தான் ஆரம்பிப்பான். ஆமாம், ஆரம்பிப்பேன், ஆரம்பிச்சிருக்கேன். என்னடா வந்து பார்த்தீங்கன்னா அதில் பிரச்சனை? தற்குறி தாத்தா, என்ன அதில் பிரச்சனை உனக்கு? ஏன் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர்னு சொல்லக்கூடாதா? 100 வருஷத்துக்கு முன்னாடி என் பாட்டம் பூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷமாக ஆங்கிலேய கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மட்டுமே சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கெசட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காண்டா என் முன்னோர்கள். உன்ன மாதிரி தற்குறி நினச்சிட்டியா? ஜெய் சத்ரியான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஏண்டா எடப்பாடி துரைசாமி தாத்தா, ஏதாவது தெரியுமா உனக்கு? 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் வந்து 40 வருஷமாக அந்த விஷயத்துக்காக போராடினாங்கன்னு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அறிவு இருக்கா? ஏதாவது தெரியுமா? அந்த வரலாறை பற்றி தெரியுமா? சரி, அடுத்தது ஜெய் ஸ்ரீராம் வந்து போனால் சொல்கிறான் அவன் பாஜக சங்கி.
முதல்ல ஸ்ரீராமன் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியுமா? வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய முன்னோர்ரா தற்குறி தாத்தா. ஆ? சோழர்கள் யாருன்னு தெரியுமா? சோழர்களுடைய முன்னோர்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமபிரான். வீரராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் இருந்தான் தெரியுமா? சோழ மன்னன், ஆ? ராஜேந்திர சோழனுடைய மகன். அவனுடைய கன்னியாகுமரி கல்வெட்டு படிச்சிருக்கியா? பார்த்துருக்கியா? முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கியா? படிச்சிருக்கியா? அந்த கல்வெட்டில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய முன்னோர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு வெட்டி வச்சிருக்கான் சோழன். அதில் ராமனும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய முன்னோர் அப்படின்னு வெட்டி வச்சிருக்கான். ஏதாவது தெரியுமாடா தற்குறி தாத்தா உனக்கு? ஆ? ஜெய் ஸ்ரீராமனு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவன். ஏன்னா வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமரும் வந்து பார்த்தீங்கன்னா ராமருடைய விஷயமும் பாஜக சொல்லி கொடுத்துச்சா, ஆர்எஸ்எஸ் சொல்லி கொடுத்துச்சுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இன்னொரு விஷயம் சொல்லட்டுமாடா தற்குறி தாத்தா? 600 வருஷத்துக்கு முன்னாடி அயோத்தியில் ராமபிரானுடைய கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கும் பொழுது யார்? முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும் பொழுது தமிழகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரியர்கள் வந்து அங்கே போயிருக்காங்க தெரியுமாடா வரலாறு? அங்கேயே போய் ராமருடைய கோயில் கட்டுற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மண்ணை மதிக்க மாட்டோம், அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்து அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இருப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயம் அங்கே இருக்குன்னு தெரியுமா? அவங்க இன்னைக்கு ரஜபுத்திரர்களாக இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? வன்னியர்கள்ரா தற்குறி தாத்தா. 600 வருஷத்துக்கு முன்னாடி என் முன்னோருடைய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இடிக்கப்பட்டுருச்சுன்னு போனவங்க. இந்த தற்குறி தாத்தாவுக்கு ஏதாவது தெரியுமா? வரலாறை பற்றின புரிதல் இருக்கா? ஆ? ஒரு மண்ணும் இலவும் தெரியறதில்ல. வர வேண்டியதை வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டியது, எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊரை ஏமாற்ற வேண்டியது. ஆ? அடுத்தது விமல் வர்மாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? மிகப்பெரிய வசூல் வேட்டை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கான் விமல்வர்மன். பேடிஎம், கூகுள் பே அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு நீ பார்த்தியா? ஆ? நீ பார்த்தியா? நீ வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து விளக்கு பிடிச்சி பார்த்தியா? சொல்லு பார்க்கலாம். நான் எதனா பேசிட போகிறேன். நான் எத்தனை லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்திருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் போட்டு காட்டட்டுமா? ம்? நான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏன் கொடுத்தேன்னு உனக்கு தெரியுமா? ஆ? டேய் தற்குறி தாத்தா, வரலாற்றுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ தூரம் பயணப்பட்டிருக்கேன், எங்கெங்கே பயணப்பட்டிருக்கேன், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். புரியுதா இல்லையா? அந்த விஷயத்தை திரும்ப ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதற்கான முயற்சியை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்தேன். அதுவும் மிகப்பெரிய தோல்வியில் போய் முடிஞ்சது. அதனால தான் விட்டேன். புரியுதா இல்லையா? ஒரு மண்ணும் இளவும் தெரியறதில்லை. வன்னியர்களை பற்றி எங்கெங்கே கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்குது, அது எங்கெங்கே சிதைக்கப்படுது, முதல்ல பள்ளிப்படைன்ற வந்து பார்த்தீங்கன்னா பெயர்கள்லாம் அழிக்கப்பட்டு இருக்கு தெரியுமாடா தற்குறி தாத்தா உனக்கு? அதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கியா? ஆ? அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கவலை உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கா? எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதை டாக்குமெண்ட் பண்ணணும், அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதோடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் என்னால் வந்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ண முடியாது. புரியுதா இல்லையா?
அதற்கான முன்னெடுப்பு தான் அதை நான் செஞ்சேன். அது தோல்வியில் முடிஞ்சு போச்சு, அதனால் விட்டேன். புரியுதா இல்லையா? உன்னை மாதிரி இருக்கிற தற்குறிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பேச்சுக்களை பேசிட்டதுனால விட்டேன். புரியுதா இல்லையா? இப்போ இடம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோம், முடிஞ்சால் நம்மளால் பண்ணுவோம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டேன். புரியுதா இல்லையா? அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தம் இருக்குடா. வரலாற்றுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. புரியுதா இல்லையா? பேசிகிட்டு இருக்கிற நீ எல்லாம் பேசிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் வந்து படிக்காத வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அரசியலுக்கு வந்தால் என்ன தப்பு? முதல்ல அந்த அக்காவுக்கு எழுத படிக்க தெரியுமா? நீ வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு காமராஜர், எம்ஜிஆர், இவங்கெல்லாம் கலைஞர் அப்படின்னு பேசிட்டு தெரியுற. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு என்ன நொட்டி தள்ளிட்டாங்க? அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து காந்திமதி அக்காவுடைய விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து வச்சு பேசிகிட்டு இருக்க. சரி, நீ சொல்கிற ஆட்களால் வந்து வன்னியர்களுக்கு என்ன நலன் ஏற்பட்டிருக்கு? ஒரு எந்த நலனும் ஏற்படலை. அப்புறம் உங்கள் அக்காவால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நலன் ஏற்பட்டுரும்? 8ஆம் கிளாஸ் ஃபெயிலான அக்காவால். என்னடா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பூரா முட்டான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? தைலாபுரத்தில் இருக்கிறவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அறிவாளி நினச்சிட்டு சுற்றிட்டு இருக்கீங்களா? சொல்லு பார்க்கலாம். நானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்குறி தாத்தாவுக்கு எதுவும் பேசக்கூடாது. உங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து அடி விழும் நான் சொன்னேன் அப்படின்னா. புரியுதா இல்லையா? எதுக்கு எதுக்குன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிட்டு இருக்கிறேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்துக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு வாயை வந்து பார்த்தீங்கன்னா கோண கோணையாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டு ஆட்டிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிற. தாத்தா உனக்கு வரலாறும் தெரியல, வன்னியர் சமூகத்துடைய விஷயமும் தெரியல. ஜெய் சத்ரியான்னு சொல்கிறான், ஜெய் ஸ்ரீராமன் சொல்கிறான் அப்படின்னு பேசிட்டு தெரியற. எதுவும் உனக்கு தெரியல, ஒரு இளவும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு புரியல. வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறையை தூக்கிட்டு போய் தற்குறி வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸு ஃபெயிலான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா கிட்ட கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ போராடிட்டு உட்காந்துட்டு இருக்கிற. உன்னை பற்றி தெரியாதா? வேணாம், புரியுதா இல்லையா? எனக்கு அந்த பர்சனல் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விருப்பம் கிடையாது. புரியுதா? இன்றைக்கி ஒரு 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து தைலாபுரத்துலேருந்து வந்து வரவேற்று உன்னை வந்து பார்த்தீங்கன்னா உன்னை உட்கார வச்சுருக்காங்களா? சந்தோஷப்படுறியா? சந்தோஷமாக இரு. புரியுதா? அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விமல்வர்மனுக்கு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட மாட்டேன். நல்லபடியாக இரு. புரியுதா? தற்குறி தாத்தா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு கஷ்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஏற்படாது. புரியுதா? நான் பட்டுட்டு இருக்கிற கஷ்டம், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள் உன்னை போல இருக்கிற தற்கொலைகளுக்கு எவனுக்கும் தெரியாது. புரியுதா இல்லையா? நீங்கள்லாம் நான் பண்ணிகிட்ருக்கிற சமூக விஷயத்துக்காக ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் எதையுமே கிழிக்கலை. புரியுதா? கிழிக்க போகிறதும் கிடையாது. புரியுதா இல்லையா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குது. விமல்வர்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயநலனும் ஒன்று கிடையாது. அதனால தான் இன்றைக்கி இந்த சமூகத்துடைய அடுத்த ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றமாக நிற்கிற அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கரம் நீட்டுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? இந்த சமூகத்துடைய தேவை அது.
அந்த தேவையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது என்னுடைய கடமையாக பார்க்குறேன். உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது 5-10 போடுவான், அவன் முன்னாடி போகலாம் அப்படின்ற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. புரியுதா இல்லையா? இதே தைலாபுரத்துடைய பெரியவருடைய விஷயத்துக்காக ஆரம்பத்தில் நானே வீடியோ போட்டிருக்கேன். புரியுதாடா தற்குறி தாத்தா? நீ எல்லாம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாயையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு பொல பார்த்துட்டு இருந்த. புரியுதா இல்லையா? எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தைலாபுரம் பெரியவருக்கு வந்து சப்போர்ட்டாக பேசினா அடி விழுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தேன். நீ எல்லாம் பேசுகிற, என்னத்த சொல்கிறது, புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான் சொல்ல முடியும். புரியுதா இல்லையா? இந்த வீரவசனம் இன்னைக்கு ஒரு 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்குற, ஒரு 4 பேர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்கன்றதுக்காக வந்து அவங்கெல்லாம் உன் பின்னாடி நின்றுருவாங்க அப்படின்லாம் நினச்சிக்காது. நீ நினைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் கிடையாது. புரியுதா இல்லையா? மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னை சொரியாதீங்கடா, அது நல்லதுக்கு இல்லை. புரியுதா இல்லையா? நான் யார் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த வன்மமும் கிடையாது, புரிஞ்சுக்குங்க. புரியுதா? தற்குறி தாத்தா நல்லபடியா இரு. உனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.